அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பொருள் செயல் வகை. அருளொடும் அன்பொடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். எல்லோரிடமும் இரக்கம் காட்டி நன்மை செய்தே பொருளை பெற வேண்டும். அன்பு நெறி நின்றும் வாராத பொருள் வளர்ச்சியை சான்றோர்கள் பெற விரும்பாது தள்ளிவிடுவார்கள். பொருளை ஈட்டுவதிலும் ஈகையிலும் கருணையை கொண்டு உயர்ந்த லட்சியத்தோடு வாழும்போது இவ்விரண்டிலும் வளர்ச்சி தரும் என்ற ஆறுமுக பெருமானே, ஈட்டும் பொருள் கூட குற்றமற்று இருக்க வேண்டும். பொருளுக்கு உண்டான குற்றம் யாதெனில், சேர்த்த பொருளால் அச்சமும் பகையும் நோயும் உருவாகிவிட்டதோ அன்றே அந்த பொருளின் உண்மையை கருதி சேர்த்து வைக்க எண்ணாது கழித்து விட வேண்டும். மேலும் அந்த பொருளை தர்மத்திற்கோ நற்காரியத்திற்கோ செலவழித்து விட்டால் அந்த பொருளை பெற்றதால் வந்த குற்றமும் நீங்கிவிடும். அதாவது பயமும் பகையும் நோயும் நீங்கிவிடும் என்கின்றார் திருவள்ளுவ பெருமான். ஈயார் தேட்டை தீயார் கொள்வர். வறியவருக்கு கொடுக்காத லோபிகள் தேடிய பொருளை தீயோர் அபகரித்து செல்வர் என்பது மகான் ஔவையாரின் கூற்று. குருநாதா, சண்முகா, ஞானபண்டிதா, உமது அருளாலே நாங்கள் பொருளறிந்து செயல்படும் திறனை பெற வேண்டும். உங்களது உயர்வான அருள் உணர்வை எங்களது உணர்வாக வளர்க்க வேண்டும். எங்களுக்கே அறியாத வரும் தீமைகளிலிருந்து எங்களை காக்க வேண்டும். அதிலிருந்து விடுபட வேண்டும். மழை வேண்டும், மாமுருகனின் அருள் வேண்டும், மாமுனி அகத்தியனின் ஆசி வேண்டும். மா தவசியே எம் குருநாதா, உமது அருள்மழையில் நனைய வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும். கொல்லா நெறியாக இவ்வுலகம் மாற வேண்டும். அதுவே குருவருள் நெறி என உணர வேண்டும். தேசிகாய நம, தேசிகாய நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.